அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். jaffer sadiq அப்படிங்கிற ஒரு மிருகத்துக்கு நேத்தி சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஏன்பா மிருகன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு மனுஷன் போதைப் பொருள் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணால் கூட அவன் எந்த அளவுக்கு மிருகம் மாதிரி நடந்துப்பான் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் இந்த jaffer sadiq வந்து பல ஆயிரம் டன் போதைப் பொருளை வந்து இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு கடத்திட்டு இருந்திருக்கான். அதை வச்சு பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கான். ஸோ அவனுக்கு நேத்தி ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஸோ இவனுக்கு ஜாமீன் கிடைச்ச விஷயத்துக்கு பின்னாடி திமுகவோட லாபி வந்து பெரிய அளவில் வேலை செஞ்சிருக்குமோ அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா jaffer sadiq வந்து திமுகவில் அயலக அணி செயலாளராக இருந்த நபர். அதை தாண்டி இந்த போதைப் பொருள் கடத்தி இவனுக்கு ஒரு பெரிய தொகை வந்து பல ஆயிரம் கோடி, 4000 கோடி, 5000 கோடிலாம் தாண்டி சொல்றாங்க இவன் செஞ்ச அந்த கடத்தல் இருக்குல்ல, அதோட மதிப்பு. ஸோ அந்த பணத்தை திமுக கட்சிக்குள்ளதான் இவன் பரப்பி வச்சிருக்கான். கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு கொடுத்து எல்லாரையும் சைலண்ட் பண்ணி வச்சு தான் ரொம்ப சேஃப்டியா இந்த விஷயத்தை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது இவன் மேலேயும் திமுக மேலேயும் இருந்த குற்றச்சாட்டு. ஸோ இப்போ இவனுக்கு ஜாமீன், இவ்வளவு பெரிய வழக்குல இவனுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது திமுகவோட லாபி வந்து இதுல பெரிய அளவுக்கு வேலை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இவன் இப்போதான் இதை செஞ்சானா அப்படின்னா கிடையாது. பல வருஷங்களா, அதுவும் திமுக 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவா இந்த கடத்தல் விஷயத்தை செஞ்சுட்டு இருந்திருக்கான். பட் எப்படி சிக்குனா அப்படிங்கிற விஷயத்தை நீங்க மறந்துருக்கலாம். 2024 மார்ச் மந்த் வந்து டெல்லியில இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல் சேர்ந்தவங்க வந்து போயிட்டு சில ரேண்டமா சில லேப்ல வந்து ஆய்வு அப்படிங்கிறத நடத்துறாங்க. ஏதோ ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் போயிட்டு அவங்க ஆய்வு அப்படிங்கிறத நடத்துறாங்க. அப்போ அங்க 3 தமிழ் ஆளுங்க சிக்கிறாங்க. சென்னையை சேர்ந்த 2 பேர், விழுப்புரத்தை சேர்ந்த ஒருத்தவங்க சிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, இந்த மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருளான சூடோபெட்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கலை வந்து தேங்காய் பவுடர் மாதிரி மாற்றி, ஹெல்த் மிக்ஸ் மாதிரி மாற்றி அதை வந்து வெளிநாடுகளுக்கு இவங்க வந்து கடத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த 3 பேர்கிட்டேருந்து விசாரணை நடத்துகிறப்போ அந்த லேப்லேயே அவங்க 3 பேரையும் கைது பண்ணி போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் வந்து விசாரணை அப்படிங்கிறத பண்ணுறாங்க. ஒரு 3-4 நாள் விசாரணையில் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த திமுகவுடைய அயலக அணி செயலாளராக இருக்கக்கூடிய jaffer sadiq தான் இதுக்கு தலைவர், இவர் தான் கிங் பின் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் உடனடியாக அங்கேருந்து வந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்தவங்க jaffer sadiq வீடை வந்து பூட்டி சீல் வைக்கிறாங்க. அதே மாதிரி jaffer சாதிக்கை கைது பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. எங்கே மறைஞ்சிருக்காரு அப்படின்னு தெரியல. லுக் அவுட் நோட்டீஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வழக்கு 2024 மார்ச் ஏப்ரலில் அந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் ஒரு வழக்கு வந்து jaffer sadiq மேல போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் அவங்க போட்டது. ஸோ இதுல வந்து நிறைய இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, மணி லாண்டரிங் வந்து பெரிய அளவில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வழக்கு வந்து இடி தரப்புல இருந்தும் இந்த jaffer sadiq மேல போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் jaffer sadiq வந்து வேற ஒரு ஸ்டேட்ல வச்சு கைது பண்றாங்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்தவங்க. ஸோ இந்த ரெண்டு வழக்குமே jaffer sadiq மேலே போயிட்டு இருந்தது. அதில் ஒரு வழக்கில் ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து கைது பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வழக்கில் போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் வந்து ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் அப்படிங்கிறத ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடியே இந்த வழக்கில் கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுத்தப்பவே ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கு, இந்தியாவையே வந்து ஒரு ஷேக் பண்ணி பார்த்த ஒரு கேஸு. இங்கே இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு டெல்லி வரைக்கும் ஒரு லாபியை கிரியேட் பண்ணி வச்சுட்டு வெளிநாட்டுக்கு ஒருத்தன் போதைப் பொருள் கடத்திட்டு இத்தனை வருஷமா இருந்திருக்கான், இதனால இத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கான் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும்ல. ஸோ அந்த வழக்கில் அவனுக்கு ஜாமீன் கிடைச்சிது. பட் ஆனால் வெளியில வர முடியல. ஒரு வழக்கில் கிடைச்சிருச்சு. பட் இடி பதிவு செஞ்சாங்கல்ல இந்த வழக்கு, இவன் வந்து இல்லீகல் டிரான்சாக்ஷன் நிறையா பண்ணியிருக்கான், மணி லாண்டரிங் வந்து இவனுடைய அக்கௌண்ட்டை வச்சு நிறைய நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கல்ல. ஸோ அதில் இவனால் ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வரவே முடியல. ஸோ அந்த வழக்கு அப்படிங்கிறது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்தது. பட் அதை எதிர்த்து எனக்கு வந்து எப்படியாவது ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த jaffer sadiq வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருந்தான், எனக்கு வந்து ஜாமீன் வேணும் அப்படின்னு. அந்த ஜாமீன் மனு அப்படிங்கிறது அடிக்கடி தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க நீதிபதிகள் வந்து இது வந்து விசாரணைக்கு உகந்த மனு கிடையாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட்டு நேத்தி வந்து சுந்தரமோகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதி அவர்கள் வந்து இந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து ஜாமீன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக 2024 மார்ச் மாதம் இந்தியாவையே பரபரப்பாக்கிய அந்த வழக்கிலிருந்து jaffer sadiq வந்து அந்த ரெண்டு வழக்குல இருந்து இப்போ ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வந்து ஜாலியாக வந்துட்டாங்க. இதை கேட்குறப்ப தான் நமக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு நீதிமன்றம் வரைக்கும் ஒரு கட்சியால் வந்து லாபியை கிரியேட் பண்ணி ஒரு நபரை வேணும்னா வெளியில கொண்டு வர முடியுமா, வேணான்னா உள்ள தள்ள முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு மனுஷன் சிம்பிளா ஒரு அரை கேஜி வந்து கஞ்சா வச்சிருந்தான்னா கூட அவன் வந்து எந்த அளவுக்கு மிரட்டப்படுறான், எந்த அளவுக்கு கைது செய்யப்படுறான், எந்த அளவுக்கு சட்டங்கள் இருக்கு அப்படின்னு தெரியும். பட் ஒரு சின்ன அமௌண்ட் ஒருத்தன் வச்சிருக்கான் அப்படின்னா அவனுக்கே இந்த அளவுக்கு தண்டனைகள் இருக்கிறப்போ பல நூறு டன் போதைப் பொருளை வந்து இவன் கடத்திருக்கான், அதை வச்சு பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயம் அந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டும் அதுக்கு ஆதாரப்பூர்வமான விஷயங்களை வந்து அவன் வீட்டில இருந்தே போதைப் பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்தவங்க எடுத்தும் பட் ஒரே வருஷத்துக்குள்ள ரெண்டு வழக்கையும் வந்து அவன் உடைச்சு தள்ளிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வந்திருக்கான் அப்படின்னா உண்மையாலுமே மனசுக்கு வந்து ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. இப்ப திரும்ப வெளியில வந்தான்னா என்ன பண்ணுவான்? முன்னாடி இது வரைக்கும் இவன் உள்ள இருந்ததுனால இந்த போதைப்பொருள் தடுப்பு, போதைப்பொருள் இந்த கடத்தல் விஷயங்கள் நின்றுடுச்சா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இவன் கைது பண்ணப்பட்டிருந்தான், இவனுக்கு கீழே இருந்தவங்க அதை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்களா? இப்போ இவன் திரும்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் அதை இன்னும் ஃபாஸ்ட் ஆக்கி இன்னும் பண்ணுவானா அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. எந்த அடிப்படையில நீதிமன்றம் வந்து இவனுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம்.
இடி தரப்புலேருந்து ஒரு கடுமையான வாதங்கள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஜாஃபர் சாதிக்கு வந்து இதை மாதிரி ஜாமீனே கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய வாதங்கள் நிறைய ஃபைட் பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி நீதிபதி சுந்தரமோகன் அவர்கள் வந்து இந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. இது சம்மந்தமாக ஏதாவது அண்டர் கிரவுண்டில் என்ன வேலைகள் நடக்குது, ஏதாவது நடக்காமல் கண்டிப்பாக ஜாமீன் கிடைச்சிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சோர்ஸ் பண்ணி தேடிட்டு இருக்கேன். தெரிய வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை முழுசாக எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது கண்டிப்பாக மீடியாவோட கடமை, ஒவ்வொருத்தவங்களுடைய கடமை. ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு ஒருத்தவன் சுதந்திரமாக சொசைட்டியில் சுத்த முடியும் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஸோ என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது சம்மந்தமாக அப்டேட்ஸ் வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.